அப்பூதி அடிகள் அப்படின்னு பேர். அப்பூதி அடிகள். இப்ப நாயன்மார்னா என்ன நம்ம எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், சுருக்கமா சொல்லிடுறேன். நாயன்மார்னா சிவபக்தர்கள் அந்த பக்தியிலே உச்சத்தை தொடும் பொழுது அவர்களுக்கு நாயன்மார் பட்டம் கிடைக்கும். ஏதாவது வேணும்னு கேட்டாக்க நமக்கு பதவி பட்டம் கிடைக்கும். எதுவுமே வேண்டான்னு சொன்னோம்னா நமக்கு நாயன்மார் பட்டம் கிடைக்கும். சரியா? அப்போ இந்த நாயன்மார் என்பவர், இந்த அப்பூதி அடிகள் அப்படிங்கிற நாயன்மார், அவரை பத்தி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன், ஒரு நம்பி அப்பூதி அடியாருக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அர்த்தம் என்ன? அது என்ன ஒரு நம்பினா என்ன அர்த்தம்? என்ன ஒரே ஒரு நம்பிய, ஒப்பற்றவர், அவர் மாதிரி ஒரு நாயன்மார் இருப்பதற்கு வாய்ப்பு குறைவு. அவர் அப்படிப்பட்ட செயல் என்ன செய்தார்? நமக்கு எப்பயுமே ஒரு கதை சொல்லணும்னா இப்ப கூட படங்கள் எல்லாம் வர்றது எடுத்த உடனே கிளைமாக்ஸ் எப்படி காமிச்சிருவார், அது எப்படி நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி நடந்தது நம்ம பாக்குறோம் இல்லையா? அது மாதிரி இவர் என்ன பண்ணியிருக்காராம், ஒப்பற்ற, நமக்கெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு செயலை செய்திருக்கிறாராம். அப்படின்னு செய்திருப்பார். அப்ப நம்ம இந்த புராணத்தை பார்க்கும்பொழுது நமக்கு தெரிய வரும். இந்த அப்பூதி அடிகள் வந்து ஒரு அந்தணர், ஒரு பிராமண குலத்தை சேர்ந்தவர். இவர் பிறந்த ஊர் எதுன்னா திங்களூர் அப்படிங்கிற ஊர்ல பிறந்தவர். இவர் சிறு வயதிலிருந்து இவருக்கு என்ன பழக்கம் உண்டு? சிவனடியார்கள் மீதும் சிவனின் மீதும் அதீத பக்தி. அவருக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. என்னது? நான் சிவபெருமானை, இறைவனை அடைய வேண்டும் என்றால் நான் என்ன பண்ணணுமா? அந்த அடியார் பெருமக்களின் திருவடியை வருடினாலே போதும், நான் இறைவனின் திருவடியை அடைந்து விடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை. அந்த நம்பிக்கை அவருக்கு எங்க இருந்து வந்திருக்கும்? அதுக்கும் பாட்டு இருக்கு. தில்லைவாழ் அந்தணர்தம் அடியாருக்கும் அடியேன்னு பாட்டு எடுத்து கொடுத்ததே யாரு? சிவபெருமான் தான். என்ன சொல்றார்? தில்லையில வாழக்கூடிய அடியார் பெருமக்களுடைய அடியார் நான். அடியார் பெருமக்களுக்கே அடியாரா இருப்பது யாரு? சிவபெருமான். அப்ப நம்ம அடியார் பெருமக்கள் காலில் விழுந்துட்டாலே போதும் இல்லையா? அப்படிங்கிற சிறப்பான நம்பிக்கை கொண்டவர் அந்த அப்பூதி அடிகள். இப்ப இந்த அப்பூதி அடிகள்னு பேசும்போது அவர் பெயர்ல ஒரு சூட்சமம் ஒளிஞ்சிருக்கு. அது நான் உங்களுக்கு என்னன்னு சொல்றேன், என்ன இருக்கும் கேட்கறதுக்கு. இப்ப பூதி அப்படின்னு சொல்ற, பூதி, பூதினா என்னன்னா செல்வம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. நிறைய அர்த்தங்கள் இருக்கு. அதுல ஒண்ணு வந்து பூதினா செல்வம்னு அர்த்தம். இப்ப நம்ம எல்லாரும் நெத்திக்கிட்டு இருக்கோமே, அதுக்கு பேர் என்ன? விபூதி அப்படின்னு சொல்லுவோம். வீரியம் மிக்க செல்வம். அது என்ன பண்ணுமா? நம்மள காப்பாத்துமா. இதுக்கு ஒரு புராணம் இருக்கு.
விபூதி மகாத்மியம் அப்படிங்கிற நூல்ல இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதை என்ன இருக்கு கேளுங்களேன். ஒரு சமயம் என்ன ஆச்சு, இந்த கதையை சொல்லிட்டு நான் உள்ள புராணத்துக்குள்ள போயிடுறேன். ஒரு சமயம் என்ன ஆச்சு, யுகங்கள்லாம் அழிஞ்சு போயிடுது, யுகங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிடுது. இப்ப புதுசா யுகத்தை வந்து படைக்கணும். அப்போ சிவபெருமானும் பார்வதியும் பேசிட்டு இருக்கா. எப்படி நம்ம வீட்டுல பட்ஜெட் போடுவோம்ல, அடுத்த மாசத்துக்கு நம்ம என்ன பண்ண போறோம், பட்ஜெட் போடுற பழக்கம்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையை என்ன பண்ணணும், எண்ணி துணிக கருமம். ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நம்ம எண்ணிட்டு தான் செலவு செயல்முறையை செய்யணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த சிவனும் பார்வதியும் பேசிட்டு இருக்கா, நம்ம அடுத்த இவங்கெல்லாம் அழிஞ்சு போயிடுத்து அடுத்த உண்டாக்கணும் அப்படிங்கும் பொழுது பார்வதி வந்து சிவபெருமான்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறா. சரி சுவாமி, எனக்கு கொஞ்சம் உபதேசம் பண்ணுங்களேன், உபதேசம் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்கிறார். உடனே அவர் வந்து ஒரு ஒரு பஞ்சபூதத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குணாதிசயத்தையும் சொல்லிட்டே வர்றார். சொல்லிட்டே வரும்பொழுது ஒரு இடத்துல முக்கியமா பேசுறார். எந்த பஞ்சபூதத்துல எந்த பூதத்தை பத்தி பேசுறார்? அக்னி. அக்னி என்பவர் மிக முக்கியமானவர், பஞ்சபூதத்துல மிக முக்கியமானவர். மீதி நாலு இருக்கு இல்லையா, அந்த நான்கிற்கும் பின்னாடி நின்று சக்தியை கொடுப்பதே அக்னி தான் அப்படின்னு சிவபெருமான் வந்து உபதேசம் பண்றார் பார்வதிக்கு. உடனே பார்வதி அம்மையாருக்கு அடுத்த ஆசை வந்துருது. அப்படியா சுவாமி, எனக்கு நீங்க வந்து அக்னியின் சுரூபத்தை காண்பிக்க வேண்டும், எங்களுக்கு அருள் பாலிங்கோ அப்படின்னு பார்வதி அம்மையார் கேட்கிறார். உடனே என்ன பண்றார், பொண்டாட்டி கேட்டாக்க இப்ப ஒண்ணும் இல்ல, இப்பயே ஒரு பொண்டாட்டி வந்து புருஷன் கிட்ட போய் எனக்கு ஒரு வயிறு அட்டிகை வாங்கி தாங்கோலேன் அப்படின்னு கேட்கட்டுமே. நெற்றிக்கண்ணை திறந்து ருத்ர தாண்டம் ஆடுவார். யாரு? வீட்டுக்காரர். அப்புறமா அடி வாங்குவார், அது வேற. அப்புறம் அதனாலதான் அடியார் பெருமக்கள்னு பேரோ என்ன தெரியல, அவருக்கு அடி வாங்குற காரணத்தினால. இங்க சிவபெருமான் என்ன பண்றார், பொண்டாட்டி கேட்டுட்டாலே ஏதாவது பதில் சொல்லாம இருக்க முடியுமா? உடனே என்ன பண்றார், அக்னி பகவானின் சொரூபத்தை காண்பிக்கின்றார். அப்பதான் இந்த ஈரேழு லோகத்திலும் ஈரேழு பதினாலு லோகத்திலும் யாருமே கண்டிராத முதல் காட்சியை பார்வதி பார்க்கிறார். எப்படி இருந்தாராம் அந்த அக்னி பகவானுடைய உருவம்? இரண்டு தலைகள், நான்கு கொம்புகள், ஏழு நாக்குகள், ஏழு கைகள், மூன்று கால்கள். இப்படி ஒரு வித்தியாசமான யாருமே பார்த்திராத ஒரு ரூபத்தை என்ன பண்றார் சிவபெருமான் வந்து பார்வதிக்கு காண்பிக்கின்றார். உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், பார்த்து கையெடுத்து கும்பிடுறா. இப்ப வீட்டுக்கார பாத்துக்க, வீட்டுக்காரமெல்லாம் கையெடுத்து கும்பிடுறா. நாலு மணி ஆன உடனே, ஏ அந்த கடை பக்கம் போகாதையா, வீட்டுக்கு போனா மயக்கத்தோட வரியே. அந்த காலத்துல பத்தினிமார்கள்லாம் என்ன பண்ணுவா, பாத பூஜை பண்ணுவா. யாரு? பத்தினிமார்கள்லாம் பாத பூஜை பண்ணுவா. வீட்டுக்காரர் வந்தாருன்னா, வெளில போயிட்டு வந்தாருன்னா காலில் ஜலம் தெளிச்சு பாத பூஜை பண்ணி அந்த ஜலத்தெல்லாம் எடுத்து வச்சுப்பா. இப்ப இருக்கக்கூடிய பத்தினிமார்கள் என்ன பண்றா, வீட்டுக்காரர் வரும்போது ஒரு மயக்கத்தோட வர்ற காரணத்தினால காலில் ஜலம் தெளிக்கல, முகத்துல ஜலத்தை தெளிக்கிறா. இப்படி நடந்துக்கலாமா நம்ம எல்லாம்?
பத்தினி பத்தினிமார்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஜலம் தெளிக்கும் பழக்கத்தையும் விடுவதில்லை. ஆண்கள் தான் காலில் தெளிக்க வேண்டிய ஜலத்தை முகத்துல வாங்கிட்டு இருக்கும். கட்டாயமாக ஆண்கள் என்ன பண்ணணும்? தவறு செய்யாமல் இருந்தால் நான் சொல்லக்கூடிய செய்தியாகப்பட்டது குத்தாது. ஒருவேளை அதை செய்யக்கூடிய ஆட்களாக இருந்தால் கட்டாயமாக குறு குரு என்று இருக்கும். அதை கருத்தில் கொண்டு கட்டாயமா என்ன பண்ணணும்? நம்ம அதே மாதிரியான பழக்கத்திலிருந்து வெளியே வரணும். அதுக்கு தான் நம்ம என்ன சொல்றோம்? நோக்கத்தோடு வாழ வேண்டும். நோக்கத்தோடு இருந்தாக்க கவனம் அந்த கடைக்கு போகாது, இந்த கடைக்கு போகாது, வேற வீட்டுக்கு போகாது. நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு வரலாம். இது சில பழக்கங்கள் பெண்களுக்கும் பொருந்தும். உடனே என்ன சுவாமி ஆண்களை மட்டும் சொல்றீங்களே, பெண்கள்லாம் இருக்கு, பிரச்சனைகள்லாம் இருக்கு. நோக்கத்தோடு வாழும்போது இந்த பிரச்சனைகள்லாம் என்ன பண்ணிடலாம், விட்டுடலாம். அப்ப சிவபெருமான் இப்படி உன்னதமான ஒரு அருமையான காட்சியை கொடுக்கிறார். என்ன பண்ணணும்? அருள் தரணும் இல்லையா? சுவாமி எனக்கு பிரசாதம் கொடுங்கோ அப்படிங்கிற. அப்பதான் முதல் முதலாக சிவபெருமானின் உடலிலே வீரியம் அதிகமான காரணத்தினாலே ஒரு வெண் பொடி உண்டானது. வெண் பொடி அதை அப்படி வலிச்சு எடுத்து பார்வதி அம்மையாருடைய கையில கொடுக்கிறார். கொடுத்த உடனே காப்பும்பா. இப்போ எல்லாத்துக்கும் காப்பு கட்டுறது அல்லதான் செய்யும் எழுதுறான்னு வைங்களேன், கவிதையெல்லாம் எழுதும்போது காப்பதிகாரம்னு வரும். அதனால அது மாதிரிலாம் இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக இறைவனின் அருளோடு நம்ம செய்யணும். அந்த செயலை முழுமையாக செய்து முடிக்கணும். நமக்கு என்ன முக்கியம்? காப்பு என்பது முக்கியம். அப்ப சிவபெருமானே என்ன பண்றார்? முதல் முதலாக அந்த பூதி, அந்த செல்வத்தை வழித்தெடுத்து பார்வதி அம்மையார் கையில கொடுத்து ஒரு வேலையை கொடுக்கிறார். அப்பதான் அந்த வேலையை கொடுக்கும்போது குருவா மாறுறார். புரியுறதா உங்களுக்கு? என்ன வேலை கொடுக்கிறார்? யுகத்தை எல்லாம் நீ மீண்டும் என்ன பண்ணணும்? படைக்கும் தொழிலை செய்வாயாக. நான் இப்பொழுது உனக்கு கொடுத்த செல்வமாகப்பட்டது காப்பாக இருந்து உன்னை அது காப்பாற்றும். அப்ப முதல் முதல்ல விபூதியை பூசுனது யாரு? இந்த புராணத்தின்படி பார்வதி அம்மையார் தான். இப்ப நம்மளும் கோயிலுக்கு போயிருப்போம். அர்ச்சகர் என்ன பண்ணுவார்? கொஞ்சம் வந்து விபூதி கொடுப்பார். அதை நம்ம எடுத்து இட்டுப்போம். தீபாராதனை முடிஞ்சுடுத்து பக்கத்துல இன்னொருத்தர் வர உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? இத இதுதான் பிரசாதம், கொஞ்சம் எடுத்துங்கோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரி இந்த நிகழ்வு நடந்து முடிந்த உடனே பக்கத்துல நந்தி பகவான் வரார். நந்தி பகவான் வந்த உடனே பார்வதி என்ன பண்றா? அந்த மீதி விபூதி இருக்கும் இல்லையா, அதை கொடுக்குறா. கொடுத்த உடனே நந்தி என்ன பண்ணிட்டார்? வாயில போட்டு சாப்பிட்டார். இப்ப தெரியுதா பழக்கம் எங்கேருந்து வந்ததுன்னு? இட்டுக்கிற பழமும் போட்டுக்கிற பழக்கமும் பாருங்க, வாழையடி வாழையா எத்தனை கோடி வருஷமா இருக்குன்னு பாருங்க. அப்ப என்ன ஆயிடுத்து? போட்டிருந்தாச்சு. அந்த வாயில போட்டிருந்த உடனே நந்திகேஸ்வரனுக்கு என்ன ஆயிடுச்சு? உச்சகட்ட பலம், என்ன பண்றதுன்னு தெரியல. சிவபெருமான்ட்ட போறார். சிவபெருமான் எனக்கு பயங்கரமான சக்தி வந்து விட்டது, இதை நான் ஏதாவது பண்ணி ஆகணும், எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கோ, எனக்கு ஏதாவது வேலை கொடுங்கோ அப்படிங்கிறார். அப்படியா, நீ என்ன பண்ண, உனக்கு பஞ்ச பசு அஞ்சு பசு தரேன், உன்னுடைய சக்தியெல்லாம் செலுத்திடு, உனக்கு சரியா போயிடும், போயிட்டு வா போ அப்படின்ட்டார். அந்த நந்திகேஸ்வரர் என்ன பண்றார்? அந்த ஐந்து விதமான பசுக்களிடம் சக்தியை செலுத்தி விடுகிறார். அப்பாடா, அவர் கொடுத்த வேலை சக்தி எல்லாம் குறைஞ்ச உடனே திருப்பி இயல்பா ஆயிட்டார். இப்ப இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு? அந்த பசுக்கள் தேர்ந்து என்ன பிறக்கும்? கன்றுகள் எல்லாம் பிறக்கும் இல்லையா? அந்த கன்று வந்தது, திருப்பி அது பசுமாடாவோ காளமாடாவோ பெருசாச்சு, திருப்பி அது கண்ணுக்குட்டியா போட்டது, விண்ணுலகத்திலிருந்து மண்ணுலகத்துக்கு வந்தது. இங்க இப்ப நம்ம எல்லாரும் பாக்குறோம். என்ன பாக்குறோம்? நிறைய காளை மாடு, பசுமாடும், புதிய விதமா ஜெர்சி மாடு. இப்பெல்லாம் ஊசி போட்டுதான் வேலை நடக்கிறதான். நமக்கு மட்டும் இல்ல, நம்ம கிட்ட இருந்து மாடு கிட்டையும் போயிட்டோம் ஊசி போடணும், நம்ம விடுறது கிடையாது. அந்த மிருகங்கள் மட்டும்தான் என்ன பண்றது, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஏத்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கு. நம்ம தான் உடமாட்டோமே, லைட்டு போட்டோமோ இல்லையா, உடனே ஊசி போட்டோம் மாட்டுக்கும், உடக்கூடாது நம்ம எதையும். இப்ப என்ன ஆயிடுத்து, பூ உலகத்துக்கும் நிறைய மாடுகள்லாம் வந்துருச்சுங்க. அந்த வீரியம் அங்கிருந்து சிவபெருமான் உடலில் இருந்து பார்வதிக்கு வந்தது, பார்வதியிடம் இருந்து நந்திகேஸ்வரிடம் வந்தது, அவரிடமிருந்து அந்த ஐந்து பசுக்களிடம் வந்தது, அங்கிருந்து விண்ணுலகம் முழுவதும் பரவியது, பூ உலகத்துக்கு வந்தது, பூ உலகம் முழுவதும் பரவியது. அப்ப சக்தி இன்னும் எங்க இருக்கு? அந்த பசுமாட்டுடைய உடலிலே இருக்கு. அதனாலதான் நாம் இன்றளவும் பசுமாட்டிலிருந்து வரக்கூடிய சாணத்தை எடுத்து கோமயத்தை எடுத்து அதை ரெண்டையும் கலந்து, இது எதனால வந்தது? இது அக்னி பகவானின் அருளால் வந்த காரணத்தினால்தான் அந்த சாணத்தை நாம் என்ன பண்றோம், காய வச்சு திருப்பி அக்னி பகவானுக்கே நிவேதனம் செய்து அங்கு கிடைத்த வீரியமான செல்வமாகப்பட்டது இங்கே இப்பொழுது நமக்கு கையில கிடைக்கிறது. பாருங்க, எந்த அளவுக்கு பார்வதி கஷ்டப்பட்டு பார்த்த அந்த மகா ரூபத்திலிருந்து கிடைத்த செல்வமாகப்பட்டது நமக்கு கோயிலுக்கு வந்து கையை நீட்டினா கிடைக்கும். இப்ப நமக்கு அருமை தெரியுமோ? அருமை தெரிய வாய்ப்பு இருக்கா நமக்கெல்லாம்? ஏன்னா சுலபமா கிடைச்சிட்டா அருமை தெரியாது. இப்படிதான் என்ன வந்தது, விபூதி என்பது பூ உலகுக்கு வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இன்னைக்கும் நெத்திக்கிட்டு வாயில போட்டு இருக்கோம்னா இதுதான் அது பின்னாடி ஒளிந்திருக்கக்கூடிய புராண கதை. அப்போ நம்ம கோயிலுக்கு வரோம், கோயிலுக்கு வந்து விபூதியை வாங்கிட்டு வெறும் நெத்தியில போட்டு வாயில போட்டு ஒரு தூண் இடுக்குல போட்டுட்டு தயவு செய்து பண்ணாதீங்க. அதை நீங்க எல்லாம் பண்ணலைன்னா பிரச்சனை இல்லை, அசுத்தம் பண்ணாம இருப்போம். கோயில சுத்தம் பண்ண வேண்டாம், உழவார பணியும்பா, அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். அப்போ இந்த விபூதி என்பதன் புராணம் இதுதான். இதுலதான் அவருக்கு என்ன இருக்கு, அப்பூதி அடிகள். நீங்க என் கூட வந்துடணும், நான் கதையில இருந்து வெளில போயிட்டு திருப்பி உள்ள வந்துருவேன், நீங்களும் என் கூடயே வந்துடணும், கையை பிடிச்சி நல்லா அழைச்சிட்டு வர முடியாது. அப்போ அந்த அப்பூதி அடிகள் நாயன்மார் அப்புறமா பட்டம் வாங்கியிருக்கார். அவர் எப்படி வாங்கினாருன்னா பார்க்க போகணும். அவர் பிராமண குலத்தை சேர்ந்தவர் சொல்லிட்டோம்.
அவருக்கு சிறு வயதிலிருந்து சிவபக்தி அதிகம், அதுவும் பார்த்தாச்சு. சிவனடியார்களை பார்த்தாலே என்ன பண்ணிடுவார்? காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி கையெடுத்து கும்பிடுவார். இப்ப நம்ம அடியார் பெருமக்களை பார்த்தா அப்படி பாக்கெட்ல சில்லறையை தேடுறோம், பணிவுலாம் வரல, ரூபா நோட்டு கூட வரல, சில்லறை தான் இல்லையா? அதை தாண்டி நமஸ்காரம் பண்றதெல்லாம் பெருசா எதிர்பார்க்க முடியறதில்லை இந்த காலத்துல. ஏன்னா காவி கட்டின்னு இருக்கிறவாலும் உண்மையான சாமியாரா போலி சாமியாரான்னு நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. அதுக்கான குழப்பத்துக்கான காரணம் அதுதான். சரி, இப்போ இவர் வந்து அடியார் பெருமக்களை பார்த்தா நமஸ்காரம் பண்ணுவார்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. இவர் நான் வந்து தலைப்பெண்ண கொண்டு வந்திருக்கேன், குருவும் அருளும். இந்த அப்பூதி அடிகளாருக்கு ஒண்ணு தெரிஞ்சிருச்சு, கட்டாயமா குரு என்பவர் அவசியம் அப்படின்னு தெரிஞ்சிருச்சு. உடனே யாரையா ஒருத்தரை குருவா ஏத்துக்கணும் இல்லையா? குரு இல்லாம நம்மளால கட்டாயமா எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. யாரை ஒரு குருவா ஏத்துக்கிறார் அப்படின்னா திருநாவுக்கரசு நாயனார குருவா ஏத்துக்கிறார். திருநாவுக்கரசையா புராணத்துக்குள்ள போக வேண்டாம், நமக்கு நாள் பத்தாது, அதனால அதுவெல்லாம் போக போறது இல்லை. அந்த திருநாவுக்கரசர் அப்படிங்கிற இந்த நால்வர்னு சொல்லுவா, அதுல அப்பர் அப்படிங்கிறதால திருநாவுக்கரசர், அவரை வந்து குருவா ஏத்துக்கிறார். இது வரைக்கும் அவர் என்ன பண்ணதில்லை, திருநாவுக்கரசரை அப்பூதி அடிகள் பார்த்ததே கிடையாது. அவர் என்ன பண்றார்? திருநாவுக்கரசர் என்ன பண்ணுவார்? உழவாரப்பணி அப்படிம்பா. திருமெழுகிடுதல், திருவலகிடுதல், பூ பூப்புனைதல், அதெல்லாம் வந்து அதுல இருக்கக்கூடிய வேலைகள். திருவலகிடுதல்னா ஒண்ணும் இல்ல, பெருக்கிறதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம மாத்துக்கு யாராவது வீட்டுக்கு சொந்தக்கார மனுஷா வரான்னு வைங்களேன், இதெல்லாம் நான் வீட்டுக்காரம்மாளுக்கு கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன டிப்ஸ் என்னன்னா, ஒரு ரூம் மட்டும் என்ன பண்ண மாட்டோம், நம்ம சுத்தம் பண்ண மாட்டோம். யாரா வரான்னா எல்லாத்தையும் அள்ளி ஒரு ரூம்ல போட்டு பூட்டிடுவோம். அப்ப மறந்து போயிடுவோம், ஒரு ரூம் மட்டும் பெருக்கி இருக்காது. அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம? இப்ப வீட்டுக்காரர் தான் பெருக்க போறாரு எப்படியும், இந்த காலம் கொஞ்சம் மாறி போயிடுச்சு இல்லையா, வீட்டுக்காரர் தான் பெருக்கிறார். ஆனா எல்லாம் வந்திருக்கும் பொழுது வீட்டுக்காரரை பார்த்து போய் பெருக்குங்கோ அப்படின்னு நம்ம சொல்ல முடியுமோ? சொல்ல முடியாது. அப்ப இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள்லாம் என்ன பண்ணலாம்? கொஞ்சம் அழகிடுங்கோ, கொஞ்சம் அழகிடுங்கோ அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? பெருக்குங்கோன்னு அர்த்தம். எப்படியும் நிறைய பேருக்கு தமிழ் தெரியறது இல்லை, தங்கிலீஷ் தான் நமக்கெல்லாம் நல்லா தெரியறது, தமிழ் எங்க தெரியறது? அதனால அழகிடுங்கோன்னு சொன்னா என்ன பண்ணுவார்? புரிஞ்சுட்டு அது பெருக்கிடுவார். அது மாதிரி திருநாவுக்கரசு நாயனார் என்ன பண்ணார்? உழவார பணிகள் செய்தார். கோயில்ல வந்தாக்க சுத்தமாக அவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கார்? பெருக்கிறதுன்னு சொல்லப்படாதான், தப்பா. ஏன்னா குப்பை போட்டது யாரு? நம்ம தானே. அது பெருக்கிறதுன்னு சொல்லப்படாதான், அழகிடுவோம்னா சொல்லணுமா. அப்போ அது மாதிரியான பணிகள் எல்லாம் செய்யக்கூடிய ஆளை வந்து குருவா ஏத்துண்டாச்சு. ஏத்துண்டு இவரும் தொண்டு செய்யணும்னு பாக்குறார். ஏன்னா அடியார் பெருமக்களுக்கு தொண்டு செய்தால்தான் என்ன பண்ண முடியும்? சிவபெருமான்ட்ட இறைவனிடத்தில் திருவடியை வருட முடியும் அப்படின்னு ஆயிடுத்து. என்ன மாதிரி தொண்டு செய்யறார் அதாவது குழப்பம் ஏற்படணும். நமக்கும் தொண்டு செய்யணும்னு சொல்லிட்டோம். இப்ப பன்னெண்டாவது முடிச்சுட்டான் ஒரு பையன், கோர்ஸ் படின்னு சொல்லிட்டோம். அவன் குழம்புறான் பாருங்க, என்ன கோர்ஸ் எடுக்கிறதுன்னு தெரியாம. என்ன கோர்ஸ் எடுக்கிறதுல குழப்பம், எடுத்த கோர்ஸ் நன்னா படிக்கிறதுல குழப்பம், நன்னா படிச்சுட்டா ஒரு வேலை கிடைக்கிறதுல குழப்பம், நன்னா வேலை எல்லாம் கிடைச்சிடுச்சுன்னா வாழ்க்கை வாழ்வதிலே குழப்பம். அப்ப அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லி தரணும்? நோக்கத்தோட இருக்கிறதுக்கு சொல்லி தரணும். சரி, இப்ப என்ன தொண்டு பண்றதுன்னு அவருக்கு குழப்பமெல்லாம் ஒண்ணுமே இல்லை. என்னது? தவித்த வாய்க்கு தண்ணி கொடுப்பது அருமையான தொண்டு இல்லையா? நீர் பந்தல், அப்புறம் மோர் பந்தல். படிக்காத படிக்க முடியாத பசங்கள்லாம் இருப்பா இல்லையா, அவளுக்கு பாடசாலை. அப்புறம் எங்கேருந்து வெளியிலேருந்து யாராவது மக்கள் எல்லாம் வந்தா தங்கு இளைப்பாறுவதற்கு பூஞ்சோலைகள். இதெல்லாம் யார் பேர்ல பண்றாங்கிறதா முக்கியம். என்ன பண்றார்? திருநாவுக்கரசு மோர் பந்தல், திருநாவுக்கரசு நீர்ப்பந்தல், திருநாவுக்கரசு பாடசாலை, திருநாவுக்கரசு பூஞ்சோலை. இவர் பேர் என்ன? அப்பூதி அடிகள். இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்துல ஏதாவது சின்ன கோயில் இருக்கும். போன உடனே அந்த தர்மகர்த்தாவோ அர்ச்சகரோ என்ன சொல்லுவார்? உங்களால முடிஞ்ச கைங்கரியம் ஏதாவது பண்ணுங்களேன், கொஞ்சம் இருட்டா இருக்கு, இங்க லைட்டு வாங்கி போறோம், விளக்கு வாங்கி வாங்கி போறோங்களேன் அப்படின்னு கேட்பார். நம்ம என்ன பண்ணுவோம்? நூறு ரூபாய்க்கு ஒரு டியூப்லைட் வாங்கிட்டு நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பெயிண்ட் வாங்குவோம். எதுக்கு? அது மேல நம்ம பேர் எழுதணும். பெரிய பேரா இருக்குன்னு வைங்க, அது ஜாதி பேரோட சேர்த்து பெருசா இனிஷியல் பேரு, பின்னாடி வரக்கூடிய நம்ம குலத்தோட பேரு, நம்ம படிச்சது, கொடுத்த நாள், இதுக்கு முன்னாடி உபயம், அதுல இருந்து வெளிச்சம் வருங்கிறேன். யாராவது வந்தாக்க வெளிச்சமா வரும். அந்த அர்ச்சகரோ தர்ம இதுக்கு நீ பேசாம கொடுக்காமலே இருந்திருக்கலாம். அப்போ ஒரு விளக்கு கொடுப்பதற்கு நம்ம என்ன பண்றோம்? நம்ம பேரில இருந்தே ஆகணும்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? ஆனா அப்பூதி அடிகள் அப்படி நினைக்கல. எனக்கு இந்த அருளை கொடுத்தவர் என் குரு, அதுவும் பார்க்காத குரு. அப்படிப்பட்ட குருவோட பேரை வைக்கிறது தானே எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால என்ன பண்றாரு அவர்? குருவுடைய பேரை வச்சு எல்லா வேலையும் பண்றார். இது அவருக்கு ரெண்டு குழந்தை. அப்பயே பாருங்க, நாம் இருவர் நமக்கு இருவர். இப்ப நிறைய குறைஞ்சிருத்து. மூத்த குழந்தை பேர் என்ன தெரியுமா சொல்லி கூப்பிடுவாராம்? மூத்த திருநாவுக்கரசு. ரெண்டாவது பையன் இருக்கான்ல இளையவன், அவன் பேர் என்ன? இளைய திருநாவுக்கரசு. உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், வீட்டுக்காரர் எப்படி கூப்பிடுவா, வீட்டுக்காரி எப்படி கூப்பிடுவார் வீட்டுக்காரர்? அம்மா திருநாவுக்கரசு. எப்படி கூப்பிடுவாரா? அம்மா திருநாவுக்கரசு. அந்த காலத்து பொண்டாட்டி பாருங்க, கூப்பிட்ட உடனே வேற வந்துருவா. என்ன அங்கே கூப்பிட்டே இருக்க, நீ எடுத்துக்க மாட்டியா அப்படிலாம் பேச மாட்டா. என்ன பண்றாரு? அறம். இதுதான் வந்து சைவத்திலே நமக்கு எல்லாருக்கும் சொல்லப்பட்டது அதுதான். இப்ப நம்ம கடத்தை நிறைய வாங்கிட்டு கடனை எப்படி கட்டுறதுன்னு தான் புருஷனும் பொண்டாட்டி சண்டை போடுறாளே தவிர, நாம் எதற்காக திருமணம் செய்து கொண்டோம், திருமணம் செய்து கொண்டு அறம் செய்கிறோமா? இல்ல இல்ல. இஎம்ஐ கட்டுறோமா? இஎம்ஐ முடிஞ்சுடுத்த உடனே அடுத்த கடன் வாங்கலாமா? பிறவி கடனை தீர்க்க சொன்னா இஎம்ஐ கடனை தீர்ப்பது எப்படி?
இல்லையா? அப்படிலாம் இல்லாம அவ என்ன பண்ணா, அழகா புருஷனும் பொண்டாட்டியுமா ரெண்டு குழந்தைகளுக்கும் பக்தி இருந்துதான். எவ்வளவு எவ்வளவு பாருங்க. இப்ப நம்ம பசங்க எல்லாம் திட்டுவோம், ஏன் கோயிலுக்கு வந்தா சாமியை பார்க்காம வேடிக்கை பாக்குற? நம்ம என்ன பண்ணணும், கோயிலுக்கு வந்தா சாமியை பார்க்கணும். இவன் என்ன பண்றான், என்ன பார்வை? சின்ன குழந்தையா இருந்தா கையை பிடிச்சுங்கோ, நீங்க சாமியை பாருங்க. குழந்தை ஒரு மாசம் வேடிக்கை பார்ப்பான். நான் சொல்றேன், நீங்க வேணா குறிச்சு வச்சு நீங்கள் ஒரு மன ஒரு நிலையான மனதோடு கோயிலுக்கு வந்தாக்க சுவாமியை பார்த்தேன்னா கட்டாயமாக உங்க குழந்தையிலும் சுவாமி மீது பக்தி இருக்கும். அப்படி ஒருவேளை விளையாடின்னு இருக்கா, பக்தி இல்லை அப்படின்னா நம்மளுடைய பிரதிபலிப்பு தான் அந்த குழந்தை. குழந்தைய திட்டக்கூடாது கட்டாயமாக. அப்போ அந்த ரெண்டு குழந்தைகளுக்கு என்ன இருந்ததான், உச்சகட்ட பக்தி. ஏன் அப்பா என்னன்னு கூப்பிடுறார்? மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசுன்னு கூப்பிடுறார். இப்போ இதுதான் குருவின் அருள். இவர் வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னு சொன்னான் இல்லையா? அந்த ஊருக்கு, திங்களூர் என்ற ஊருக்கு எதேச்சியா எதேச்சியா யார் வரா? திருநாவுக்கரச நாயனார் வரார். அவர் ரொம்ப வயசானவர், எண்பத்தோரு வயசு வரைக்கும் இருந்திருக்கவர். அவர் கை கால் முடியாம கூட நீந்திண்டே போனாராம் மேல சிவபெருமான பார்ப்பதற்கு. அதுலாம் போல ரொம்ப. அப்படிப்பட்ட திருநாவுக்கரசர் என்ன பண்றார்? அந்த ஊருக்கு உழவார பணி செய்வதற்கு வருகிறார். கோயிலெல்லாம் சுத்தமா வச்சுக்கணும்னு வரார். எப்பயுமே அவர் கூட ஒரு படை இருக்கும், நிறைய நிறைய நூறு நூத்தி ஐம்பது பேர் கூட எப்பயுமே வருவார். வந்து என்ன அந்த திருநாவுக்கரச நாயனார் என்ன சொல்றாரோ அப்பர் பெருமான் அதை அப்படியே செய்வார். அவ ஒரு இடத்துல கோயில்ல வந்து வேலையை முடிச்சுட்டு அப்படியே அந்த தெருவழியா நடந்து வரும்போது அவளுக்கு ஒரே தாகமா இருக்கு. போய் திருநாவுக்கரசர் என்ன பண்றார், கொஞ்சம் தண்ணி விடுங்கோ அப்படின்னு கேட்டு வாங்கி குடிக்கிறார். குடிக்கும் பொழுது அன்னார்ந்து அப்படி குடிக்கிறார். பார்த்தா மேல என்ன எழுதியிருக்கு, திருநாவுக்கரசு நீர் பந்தல் அப்படின்னு எழுதி. இவருக்கு பயங்கர ஆச்சரியம், யாராவது நம்ம பேர்ல என்னமோ எழுதியிருக்கீங்க. சரி, திருநாவுக்கரசு நிறைய பேர் இருக்கலாம், நம்மளா நினைச்சுக்க கூடாது. நம்மளா தான் அப்படிதான் நினைச்சுப்போம். நம்ம இப்போ கோயில் பிரகாரத்துல இந்த இடத்துல ஊர்வலம் வரப்போறதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டு கொடுத்து தூக்குறவாதான் சில பேர் இருப்பா. அதுல எப்பயும் தூக்குறவா கிடையாது, என்னைக்காவது ஒரு நாள் போய் தூக்குறவா போகும்போது எல்லாம் நமஸ்காரம் பண்ணுவா. சமயத்துல இவாளுக்கே அந்த கர்வம் வந்துடும், ஐ நமக்கு தான் பண்ற, நமக்கு சேர்த்து தான் பண்றா. நீண்ட நீடிச்சு இருக்காது, ஒரு முன்னாடி வந்துட்டா போறாரா அந்த கர்ப்பமாகப்பட்டது. அப்படிப்பட்ட இவருக்கு அதெல்லாம் இல்ல. இன்னும் திருநாவுக்கரசு மேல பேர் போட்டிருக்கே அப்படின்னு இவருக்கு தோண உடனே கேட்கிறார், பா இந்த கடை யாருதுப்பா, யாரு இந்த கைங்கரியத்தை பண்றது, யார் இது அப்படின்னு கேட்ட உடனே அந்த வேலையாள் சொல்ற, இல்ல சுவாமி இதை பண்றது வந்து யாரு, அப்பூதி அடிகள் இங்க ஒருத்தர் இருக்கார், அப்படிதான் இந்த கைங்கரியம் எல்லாம் பண்றார். யாரோ திருநாவுக்கரசு நாயனாராம், யாரோ திருநாவுக்கரசு நாயனாராம், அவரை வந்து குருவா ஏத்துன்னு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு ரொம்ப ஆச்சரியம், எனக்கு ஒரு அடியார் பெருமக்களா, நான் அவரை பார்த்தே ஆகணுமே அப்படின்னு வழி கேட்கிறார். எப்படிமா எப்படிப்பா போனோம் வீட்டுக்கு?
உடனே வழி சொல்றார். யாரு? அந்த வேலை செய்யற ஆள் வந்து திருநாவுக்கரசு நாயனாருக்கு வழி சொல்றார். நேரா போங்கோ, போனாக்க அங்க திருநாவுக்கரசு பூஞ்சோலைன்னு எழுதியிருக்கும். அங்கிருந்து வலது பக்கம் திரும்புங்கோ, திருநாவுக்கரசு பாடசாலைன்னு எழுதியிருக்கும். அங்கிருந்து மேற்கா போனேன்னா திருநாவுக்கரசு மோர்பந்தல்னு எழுதியிருக்கும். அதுக்கு எழுத்தாப்புல திருநாவுக்கரசு இல்லம்னு ஒரு வீடு இருக்கும். அதுதான் ஒரு வீடு. எவ்வா இத்தனை திருநாவுக்கரசா, நான் பார்த்தே ஆகணும்னு என்ன பண்றாரு உடனே, உங்க அவர் எங்க இருப்பாரு இப்போ? அவர் வீட்டுல தான் இருப்பாரு, சாப்பிடதான் போயிருக்காரு, நீங்க வேணா அங்க போய் பார்க்கலாம் அப்படின்ட்டார். திருநாவுக்கரசருக்கு ஆர்வம் தாங்கல. குடு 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 என்ன பண்ணிட்டார், அவர் வீட்டுக்கு சொன்ன வழியிலே போறார். அவர் சொன்ன மாதிரியே எல்லா இடத்துலயும் அதே மாதிரி எழுதியிருக்கு. இப்போ இதே போஸ்டர் கலாச்சாரம், நம்ம பேர் தான் என்ன பண்ணுவோம், போஸ்டர் அடிச்சு எல்லா இடத்துலயும் ஒட்டிப்போம். ஆனா இவர் என்ன பண்ணிருக்கார், தன் குருவின் பெயரை எப்படி வந்து பதாகைகள் மாதிரி எல்லா இடத்துக்கும் பேர் வச்சிருக்கார். வீட்டுக்கு போயாச்சு. வீட்டுக்கு போய் வாசல் நின்னு அப்பூதி அடிகளாரே அப்பூதி அடிகளாரேன்னு கூப்பிடுறார். உடனே அங்க வேற வீட்டுல வேலையாள் இருப்பா இல்லையா, அவ போய் அப்பூதி அடிகள் சொல்றா, யாரோ ஒரு சிவபக்தர் வந்திருக்கார். ஏன்னா இந்த காலம் மாதிரி கிடையாது, முகப்பரிச்சயம்லாம் இருக்காது, ஒருத்தர் அடியாரா இல்லையான்னு அவர் போட்டுன்னு இருக்கிறத வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். ருத்ராட்ச கொட்டை, ஒரு காவி வேஷ்டி, பட்டை, கையில எந்த பொருளும் இல்லாம காட்டுல வாழக்கூடியவர், நம்மள மாதிரி காடுல வாழக்கூடியவர் அல்ல. கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு அந்த கார்டு அல்ல, காட்டிலே வாழக்கூடியவர். பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். உடனே இந்த போய் சொல்றான், என்ன சொல்றான், ஒரு சிவனடியார் வந்திருக்கார், கண்டுபிடிச்சுட்டான். பார்த்த உடனே வந்து சிவனடியார் தான் அப்படின்னு சொல்லி வந்திருக்கான்னு உடனே இவருக்கு என்ன, உடனே ஓடி வர்றார். ஏன்னா சிவனடியார்களை பார்த்தாலே என்ன பண்ணுவார், தமானு நமஸ்காரம் பண்ணிடுவார். திருநாவுக்கரசு அன்னச்சத்திரம் சொல்லாம விட்டுட்டு அன்னச்சத்திரமும் நடத்திருக்கார். எல்லாரும் என்ன பண்ணுவார், அன்னதானம் பண்ணுவார் திருநாவுக்கரசு பேர்ல. அப்ப வந்த உடனே தமான நமஸ்காரம் பண்றார். யாரு அவர், யாரு, என்ன, உங்க நீங்க எந்த ஊரு, என்ன பேரு, அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் சிவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்கள், அதனால் கட்டாயமாக உங்கள் காலிலே நான் விழுவேன். இப்போ வந்திருக்கிறது திருநாவுக்கரசர்னு நமக்கெல்லாம் தெரியும், அவருக்கு தெரியுமோ? தெரியாது. ஆனா திருநாவுக்கரசருக்கு கீழே இருப்பது கட்டாயமாக என்னுடைய அடியாரும் தெரியும், சிஷ்யன் மாதிரியும் தெரியும். ஆனா திருநாவுக்கரசர் என்ன பண்ணல, அந்த அப்பூதி அடிகள் நமஸ்காரம் செய்வதற்கு முன்பாக என்னவா திருநாவுக்கரசர் நமஸ்காரம் பண்ணிட்டார். ரெண்டு பேரும் ஒரே சமயத்துல என்ன பண்ணிட்டார், நமஸ்காரம் பண்ணி. இதை வந்து பெரிய புராணத்துல சேக்கிழார் சொல்றார் அழகா. என்ன சொல்றார், இரண்டு பயிர்கள் அப்படி காத்துல ஆடுனா ரெண்டு சாயம் இல்லையா, அது மாதிரி சேக்கிழார் நாயனார் எழுதியது மாதிரி இந்த ரெண்டு பேரும் என்ன பண்றா, நமஸ்காரம் பண்ணா. இதுவே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு இடத்துல போறோம், நமக்கு தெரிஞ்சவங்க உட்கார்ந்து இருக்காருன்னு வைங்க, முன்னாடி அவன் சொல்லட்டும், அவன் நமஸ்காரம் ஹாய் வணக்கம் அப்படின்னு சொன்னா நம்ம என்ன பண்ணலாம், சொல்லலாம். இது ஒண்ணு. ரெண்டாவது, அவர் சொல்லிட்டாருன்னு வைங்களேன், இவனுக்கு தான் சொல்லணுமா, நம்ம நீ பெரிய ஆளா என்ன? சரி அப்புறமா சொல்லிக்கலாம். இது ரெண்டு. மூணாவது, போன தடவை நான் வணக்கம் சொன்னேன், அவன் என்ன பண்ணல, திருப்பி வணக்கம் சொல்லவே இல்லை பாருங்களேன். அப்படி மதிக்காதவன்ட்ட நான் ஏன் வணக்கம் சொல்லணும்? அப்படிப்பட்ட அகம்பாவமோ ஆணவமோ கொண்டவர்கள் அல்ல சிவனடியார்கள் என்றால் அவர் குணங்கள் என்னவாக இருந்தாலும் என்ன பண்ணுவார்? ஜமானி நமஸ்காரம் பண்ணக்கூடிய குணாதிசயம் கொண்டவர். ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணியாச்சு. எழுந்து ரெண்டு பேரும் கையெடுத்து கொண்டு நிக்கிறா.